The Lord. Amos 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் பின்பாகம், உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு என்று கூறப்பட்டுள்ளது. எதுக்காக நம்ம ஆயத்தப்படணுமா? நம்மளுடைய தேவனை சந்திக்கும்படி நாம் ஆயத்தப்படணுமா? இந்த நாட்கள் வந்து கிறிஸ்மஸ் நாட்கள், அப்படிதானே? இயேசு முதலாம் வருகையில் வந்ததை வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம், சரிங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டாம் வருகையை பற்றி நம்ம யோசிக்கணும், சரிங்களா? முதல் வருகையில் அவர் பாலகனாக வந்தார். செகண்ட் கம்மிங்கில் எப்படி வருவார்? யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அவர் நியாயாதிபதியாகி வருவார், சரிங்களா? ரகசிய வருகை இருக்கும், அதுக்கப்புறம் அவர் நியாயாதிபதியாகி வருவார். அப்போ நம்ம செஞ்ச எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும்? கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாய் நாம் காணப்படணும், சரிங்களா? அதான் அவர் என்ன சொல்கிறாரு, உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தமாயிருங்காரு. ஏன்னா ஃபஸ்ட்டு வரைக்கும் நம்ம கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறோம். கிறிஸ்மஸ் ட்ரீ, கிறிஸ்மஸ் குடில், இப்படி நிறைய கேரல் ரவுண்டு, கேரல் சர்வீஸ் நிறைய இருக்குது, சரிங்களா? ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தமாக இருக்கிறியா? அதான் அவருடைய கேள்வி. நான் வந்தால் நீ என்னை சந்திப்பியா? நீ ரெடியாக இருக்கியா? நம்ம ரெடியாக ஆகாமல் இருந்துட்டு ஆண்டவரே நீர் வாரும் வாரும் மாரநாதா சீக்கிரமாய் வாரும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நீ ஆயத்தமாக இருக்கியா? உன் தேவனை சந்திக்கிறதுக்காக நீ ஆயத்தமா என்ன கேட்குறாரு. ஏன்னா நீங்கள் ஆயத்தமானாதான் உங்களோட கொண்ட கூட்டத்தையும் நீங்கள் ஆயத்தப்படுத்த முடியும். உங்கள் உள்ளத்தில் வந்து இயேசு கிறிஸ்து பிறந்திருக்காரா? முதல் வருகையில் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அது மூலமாக உங்கள் இருதயத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்காரா? பிறக்கலைன்னா நம்மளுடைய நிலைமை என்ன? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். நம்ம பரம்பரை கிறிஸ்தவங்களாக இருப்போம், அப்படி இருக்கோங்கள. ஆனால் நிறைய சொல்லுவாங்க, ஆண்டவர் வந்து இப்படி அதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யணும். ஆனால் முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் மாறுற காலம், சரிங்களா? ஸோ நம்மளுடைய தேவனை நாம் சந்திக்க ஆயத்தமாவோம். ஏன்னா பின்னால் வந்தவங்க முன்னாடி அவரை ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டாங்க. முந்தி நம்ம பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்தவங்கன்னு சொல்கிறோம், ஆனால் நம்ம அப்படி இல்லை. அதான் சொல்கிறாரு, உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படு. நானும் சேர்ந்து தான் ஆயத்தப்படணும். எல்லாரும் சேர்ந்து ஆயத்தப்படுவோம். நம்மளோட கொண்ட கூட்டத்தையும் நம்ம ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.